42வது புத்தக திருவிழா வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. என்னால் இன்றைக்கி தான் வர முடிஞ்சுது. எனக்கு கொஞ்சம் ஷூட்டிங் வேலைலாம் இருந்ததுனால இன்றைக்கி தான் வர முடிஞ்சுது. ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலி நிறைய புக்ஸ், நல்ல புக்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. வருஷா வருஷம் வந்து நிறைய ரைட்டர்ஸ் நிறைய புக்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்மளுக்கு கிடைக்காததுன்னு எதுனா இல்லை இந்த புக் ஃபேரில், எல்லாமே கிடைக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச புக்குனா அந்த 2 நாள் முன்னாடி வந்து சரசுராம் அண்ணா ராஜா வேஷம்னு ஒரு புக்கு வெளியிட்டிருக்காங்க. அதில் நேற்று தான் ஒரு கதை படித்தேன் நான். எனக்கு ரிலீஸ்க்கு வர முடியல. சோழன் வந்து ஒரு கதை கொடுத்து படிக்க சொன்னார். ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து எம்கே மணி சாரோட புக்கு ரிலீஸ்க்காக தான் நான் ஸ்பெஷலாக அதுக்காக தான் வந்தேன். அப்படியே ஒரு விசிட் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்ப thanks. கண்டிப்பாக வந்து நடிப்பை பற்றி வந்து இப்போ நிறைய புக்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்மளால் நடிப்பு மேகசின் நடத்த முடியல, இருந்தாலும் வந்து நிறையா பேர் வந்து நாடகத்தை பற்றி இப்போ போதிவனம்லாம் இருக்குது. இப்போ வந்து கருணா பிரசாத் சார்லாம் வந்து அவங்க போதிவனத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நாடகம் பற்றியான விஷயங்கள், அப்புறம் நடிப்பு பற்றின தகவல்லாம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி அங்கே நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ யார் யாருக்கெல்லாம் ஆர்வம் இருக்கோ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வந்து புக்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அங்கே போய் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கலாம், கண்டிப்பாக பிடிக்கும். டூலெட் வந்து நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். தமிழ்நாட்டில் எப்போ ரிலீஸ் ஆகும், தமிழ் மக்களோட எப்போ பார்க்கலாம். நான் நிறையா ஃபெஸ்டிவலில் பார்க்குறேன். இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லலாம் வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ இன்டர்நேஷ்னல் ஆடியன்ஸோடு பார்த்துட்டு இப்போது தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகிறதுக்காக நானும் வெயிட்டிங்கில் இருக்கேன். ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணுவோம். நல்ல ஒரு சினிமா, காத்துருங்க.
வணக்கம். ஒரு மனுஷன பக்குவப்படுத்துறது எதுன்னு பார்த்தா, வாசிப்பு தான் நான் சொல்லுவேன். குறிப்பா மனிதர்களுக்கு மிக அடிப்படையாக இருப்பிடம், உணவு, உடை இது எந்த அளவுக்கு முக்கியமோ, அதே அளவுக்கு முக்கியம் அறிவும், அது சார்ந்த வாசிப்பும் மிக முக்கியம். ஏன்னா, ஒரு சமூகத்த முன்னுக்கு நகர்த்துவது ஒரு மனுஷனோட அறிவாற்றலும், வாசிப்பும் தான் நான் வலுவா நம்புறேன். அந்த அடிப்படையில ஒவ்வொரு புத்தக கண்காட்சி நிகழும்போதும், அது முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு தகவல் வரும். இந்த வருஷம் அதிகமான புத்தகங்கள் வித்ததாகவும், அதிகமான வாசகர்கள் உருவாகியிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வருது. அது நிஜமாவே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலுமே, இந்த இந்திய சமூகத்தை பொறுத்தவரையும், குறிப்பாக தமிழ் சமூகத்தை பொறுத்தவரையும், ஏற்ற இறக்கங்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில வாசிப்பு மட்டும் தான் ஒரு மனுஷன இன்னொரு தளத்துக்கு ஒரு மனிதனாக அவன் வாழ்றதுக்கு நகர்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்போது, இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் புத்தகங்கள் அதிகமா இளைஞர்கள் கிட்ட விற்கப்படுது. குறிப்பா மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார் இவர்களோட புத்தகங்கள இளைஞர்கள் அதிகமா வாங்குறதாக ஒரு தகவல் வந்துகிட்டே இருக்கு. இது வந்து ஒரு சமூகம் ஒரு முன்னோக்கி நகரத்துக்கான ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். அந்த வகையில வாசிப்பு எப்பவுமே வந்து ஒரு சமூகத்த முன்னெடுத்து செல்வதற்கான ஒரு மிக முக்கியமான கருவி. நன்றி.
நான் இப்போ வாங்கின நூல்னு பார்த்தா எழுத்தாளர் ஜெயராணியோட உங்கள் குழந்தை யாருடையது, உங்கள் மனிதம் ஜாதியற்றதா, இந்த 2 புத்தகம் நான் வாங்கியிருக்கேன். நான் படிக்க வேண்டிய ஒரு புத்தகமாக நினைக்கிறேன். அது தவிர்த்து நிறைய கதைகள், நாவல்கள், சிறுகதைகள், இந்த மாதிரியான புது புது புத்தகங்கள் வந்துட்டே இருக்குது. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். கட்டாயம் வாங்கணும்.
வணக்கம். என் பேர் விலாசினி. பிரக்ஞைன்னு பதிப்பகம் நடத்திட்டு வரேன். இதுவரைக்கும் 15 புத்தகங்கள் வெளியிட்டிருக்கோம். 2 ஆங்கிலம், 13 தமிழ் புத்தகங்கள். 2018 மாத்திரம் 5 புத்தகம் கொண்டு வந்தேன். அதனால் ஒரு புத்தகமும் வாங்க முடியல. இந்த வருஷம் எதுவும் இல்லை பிரக்ஞையில் புது புத்தகம். அதனால் கொஞ்சம் ஒரு 20 புத்தகங்கள் வரைக்கும் வாங்கியிருக்கேன். ஸோ என்னுடைய தேர்வு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஷன் தான். பொலிட்டிக்கல் ரீடிங்ஸோட ஃபிக்ஷன் தான் இந்த வருஷம் குறிப்பிட்டு நிறையா வாங்கியிருக்கேன். குறிப்பாக தமிழ்லேருந்து மலையாளத்துக்கு மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு 2 நூல்கள், அப்புறம் ஜெயராணியுடைய உங்கள் மனிதம் சாதியற்றதான்னு ஒரு தமிழில் வந்த அம்பேத்கருடன் இது பயணம் கூட பார்க்குறேன். பட் அது இன்னும் வெளியாகலை. ஸோ இந்த மாதிரியான சில புக்ஸ் இருக்குது. ஒரு மொத்தமாக ஒரு 20 புக்கு. பிரக்ஞையுடையது 2019 ஒரு 3 புத்தகங்களாவது கொண்டு வரலாங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. பொருளாதார சூழலையும் பதிப்பக சூழலையும் என்ன மாதிரியான ஒரு இண்டிபெண்ட் பப்ளிஷர்ஸ்க்கு இங்கே கொடுக்கக்கூடிய ஆதரவையும் என்கரேஜ்மெண்ட்டையும் பார்த்துட்டு தான் முடிவெடுக்கணும். பட் நிச்சயமாக 2019 முடிவுக்குள்ளே தெரியும். ஒரு இங்கே புத்தக சந்தைக்குள்ளே வரதே ஒரு புது விதமான அனுபவம் எனக்கு. லாஸ்ட் இயர் எனக்கு அது கிட்டலை. நான் வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக வெளியேற வேண்டியதாக இருந்தது புத்தக வேலைகள்னால. பட் இந்த வருஷம் புத்தகம் வெளிவராததுனால நிறைய நேரம் என்னால் இங்கே செலவழிக்க முடியுது. அதில் ரொம்ப சந்தோஷம். அண்ட் ஸ்ருதி டிவிக்கு தொடர்ந்து கவனிச்சுட்டு வர முக்கியமான விஷயங்களை, முக்கியமான நிகழ்வுகளை பதிவிட்டு யூடியூப்ல வெளியேற்றிட்டு இருக்கீங்க. ரொம்ப முக்கியமான வேலைகள். மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து உங்களுடைய வேலைகளை நீங்கள். நான் ஃபிக்ஷனில் நிச்சயமாக ஜெயராணி தான் சொல்லுவேன். ஜெயராணி இது 3வது புத்தகம்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. ஜாதியற்றவளின் குரல் படிச்சிருக்கேன். இது வந்து உங்கள் மனிதம் சாதியற்றதான், அது இனிமேல் தான் படிக்கணும். பட் அந்த அளவுக்கு அவங்கள யாரும் குறிப்பிட்டு பேசி அவங்கள பாயிண்ட் அவுட் பண்ணி இங்கே உரையாடல்கள் நடக்கலை. அவங்களோட புத்தகங்கள் பற்றின ஒரு விரிவான உரையாடல்களும் ஒரு கலந்துரையாடலும் இங்கே நடக்கலங்கிறது என்னுடைய குறை. திரும்ப திரும்ப அவங்க வெளியிடுற பதிப்பகமே கருப்பு பிரதிகள், நீலகண்டன் இல்லை அந்த அந்த அரசியலை கையில் எடுக்கக்கூடியவங்க மாத்திரமே, அதுவும் குறிப்பிட்ட சில பேர் மாத்திரமே அந்த புத்தகங்களை, அவங்களுடைய புத்தகங்களையும் அவங்களுடைய எழுத்துக்களையும் அவங்களோட பணிகளையும் பேசிட்டு வராங்க. ஜெயராணியோடைய புத்தகம் ரொம்ப முக்கியமான புத்தகம் நான் நினைக்கிறேன். ஃபிக்ஷனில் to be very honest, <laughs> sorry, no opinion.
அனைவருக்கும் வணக்கம். இது சென்னையில் வந்து எனக்கு 3வது புத்தக திருவிழா. எனக்கு இது எல்லாமே புதுசு தான். ஆனால் இதுலேருந்து என்னென்னா, வாசகர்கள் வந்து அவங்களுக்கு தேவையான புத்தகங்களை அவங்களே வாங்கி தேடிக்கிறதுக்கு வந்து ஒரு களமாக நம்ம சொல்லலாம் புத்தக திருவிழாங்கிறது. நான் ஒரு ஆரம்ப நிலை வாசகர் தான். நான் வாசிக்க ஆரம்பித்து ஒரு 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 வருடம் தான் இருக்கும். ஒரு புத்தகங்கள் கொஞ்சமாக வாசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் எழுத்தாளர் பெயரும் தெரியுது. இங்கே வந்து பார்க்கும்போது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு மாயமந்திரம் மாதிரி இருக்குது. இவ்வளோ எழுத்தாளர்கள் இருக்காங்களா அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து தான் தெரியுது. ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம் எனக்கு நிறையா லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு. இப்போது 2019 நிறையா வாசிக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த ரெண்டு புத்தக திருவிழாவில் வாங்கின புக்ஸு, இப்போ வாங்கினது எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு 20 புத்தகங்கள் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன் வாசிக்கிறதுக்கு. இந்த ஒரு நல்ல வாய்ப்பாக இது எனக்கு புத்தக திருவிழா அமைக்கும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த புத்தக திருவிழாவில் வந்து உழைக்கும் மகளிர் கொற்றவை அவங்க எழுதின புக்கு வாங்கினேன். சிந்தன் புக்ஸ்லேருந்து ஜமீலா அந்த புக்கு வாங்கினேன். அப்புறம் வாமுகோமோட புக் ஒன்று வாங்கியிருக்கேன். எஸ்ரா அவங்களோட புக்கு வாங்கியிருக்கேன். வெண்ணிலா அவங்க புக்கு வாங்கியிருக்கேன். தாவரங்களினுடைய உரையாடல் அந்த புக்கு எஸ்ராவோடது வாங்கியிருக்கேன். பாலகுமாரன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னோடய ப்ரிஃபரன்ஸ் பார்த்திங்கன்னா எனக்கு ஹிஸ்டாரிக்கல் நாவல்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து நான் உடையார் படிச்சுட்டு ரொம்ப ஒரு அதாவது புத்தகத்தை மூடி வைக்காமல் படிப்பாங்கல்ல, அதாவது இரவு பகல் பார்க்காம படிக்கிற மாதிரி வந்து ரொம்ப உட்காந்து அப்சஸ்டாக படித்தேன். அந்த புத்தகம் ரொம்ப பிடிச்சங்காட்டி பாலகுமாரன் வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எனக்கு நிறைய எழுத்தாளர் என்ன நான் வாசிக்க ஆரம்பிக்கல, வாசித்தா இன்னும் நிறையா தெரியும்னு நினைக்கிறேன்.
எனக்கு இங்கே நம்ம 0 டிகிரி பப்ளிஷிங்க்கு வரவங்களை மட்டும் வச்சு தான் என்னால் இப்போது பேச முடியும். இங்கே வரவங்க வந்து நிறைய சாருவை விரும்பி படிக்கிறாங்க. அண்ட் இன்ஃபேக்ட் அராத் வந்து இப்போ பெஸ்ட் செல்லர், எஸ்பெஷலி அவரோட பொண்டாட்டி நாவல் வந்து பெஸ்ட் செல்லர். அது நள்ளிரவின் நடனங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. மேபி அந்த ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட புக்ஸ் எல்லாம் நல்லா பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லா மாதிரியான பீப்புளும் வராங்க. பட் இந்த தடவை வந்து நிறைய லிட்ரேச்சர் தேடி வர நிறையா யங்ஸ்டர்ஸ் வராங்க. Especially men, especially students, college students நிறைய பேர் வந்து லிட்ரேச்சர் புக் வந்து கேட்டு தேடி வந்து இங்கே வந்து வாங்குறாங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷ் நாராயணனோட அஞ்ஞான சிறுகதைகள் படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதை வாங்கணும், உயிர்மை போகணும். எங்கே இங்கேயே சரியாக இருக்குது, இனிமே தான் உயிர்மை போகணும். அண்ட் சரவணன் சந்திரனோட சுபிட்ச முருகன் வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா சரவணன் அது சந்தோஷ் நாராயண் வந்து ஒரு சின்ன அஞ்ஞான சிறுகதைகளில் ஒரு சின்ன பார்ட் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாரு, ஒரு சின்ன கதையை. அது வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. ஸோ அதனால் அதை ஃபுல்லாக படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது. Because ரொம்ப வெரி ஷார்ட் ஸ்டோரி சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். ஸோ I thought maybe அதை படித்து பார்க்கணும், எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோதான்.
First, I'm very happy to see so many people flocking towards the book fair. It's a very heartwarming feeling to know that the reading habit hasn't died yet. And two, for someone who can't read Tamil fluently, I was very happy to read a translation of Balakumaran titled Willfully Evil.
And I really thoroughly enjoyed the book and looking forward to reading many more such translations. And it's nice to see that Zero Degree Publishing is actually doing such good work. Looking forward to reading much more.